என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே என்று எபிரேயர் பனிரெண்டு ஐந்தில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். சிறுவன் ஒருவன் குளத்தங்கரையில் நின்று கொண்டு தன்னுடைய டாய் போட்டை குளத்தில் மிதக்க வைத்து விளையாடிக் கொண்டிருந்தான். திடீரென அந்த டாய் போட் அவன் கையில் பிடிக்க முடியாத தூரத்தில் குளத்தின் நடுப்பகுதிக்கு சென்று விட்டது. சிறுவன் தன்னுடைய விளையாட்டு போட்டை மீண்டும் பெற முடியாமல் குளத்தங்கரையில் நின்று கொண்டு அழுதான். அந்த வழியே சென்று கொண்டிருந்த வழிப்போக்கன் ஒருவன் இதை பார்த்து கொண்டே இருந்தான். இந்த மனிதன் திடீரென கல்லுகளை எடுத்துக்கொண்டு அந்த போட்டை நோக்கி எறிய ஆரம்பித்தான். இதை பார்த்ததும் சிறுவன் இன்னும் அதிகமாக அழ ஆரம்பித்தான். அங்கிள், தயவு செய்து கல்லை எறியாதீர்கள், என்னுடைய போட் உடைந்து விடும் என்று கதற ஆரம்பித்தான். ஆனால் அந்த மனிதனோ அவன் சொல்லை கேட்காமல் கல்லுகளை எறிந்து கொண்டே இருந்தான். சற்று நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படகு அவனை நோக்கி வந்து கொண்டே இருந்ததை அவன் கண்டான். அந்த மனிதன் படகை நோக்கி கல்லுகளை எறியவில்லை, படகுக்கு அப்பால் தான் எறிந்தான். அவன் எறிந்தது குளத்தில் அலைகளை ஏற்படுத்தியது. அந்த அலைகள் சிறுவனின் படகை மீண்டும் கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தது. இதை புரிந்து கொண்ட சிறுவன் கல்லுகளை எறிந்ததற்காக அந்த மனிதனுக்கு நன்றி சொன்னான். இதை போலவே நாமும் நம் வாழ்க்கையில் தேவ சித்தத்தை விட்டு விலகி போகும் பொழுது சில அலைகளை போன்ற பாதகமான சூழ்நிலைமைகளை தேவன் நம் வாழ்வில் அனுமதிக்கிறார். உங்கள் வாழ்க்கை படகை சேதப்படுத்துவதற்காக அல்ல, உங்களை பத்திரமாக மீட்டு கரை சேர்ப்பதற்காக. யோனா தீர்க்கதரிசியை தேவன் நினிவேக்கு போகச் சொன்னார். ஆனால் அவனோ தேவ திட்டத்தை மீறி நினிவேக்கு செல்லாமல் தர்சீசுக்கு போக கப்பல் ஏறி சென்றான். தேவன் யோனாவை மிகவும் நேசித்தார். யோனா தன்னுடைய சித்தத்தை மட்டுமே செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்த்தபடியால் கடலில் பயங்கர புயல் காற்றையும் கொந்தளிப்பையும் அனுமதித்தார். இந்த கொந்தளிப்புக்கு காரணம் நான் தான் என்று யோனா உணர்ந்து அறிக்கையிட்ட போது தேவன் அவனுக்கு ஒரு வழியை திறந்தார். கடலிலே போடப்பட்டான், காற்று அமர்ந்தது. ஆனால் யோனா கடலிலே அழிந்து போகாமல் தேவன் ஒரு பெரிய மீனின் உதவியால் மீண்டும் அவனை தான் நினைத்த இடத்துக்கு பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்தார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தால் கலங்காதிருங்கள். பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன என்பதை தேவன் உங்களுக்கு உணர்த்தினால் தேவனிடம் அறிக்கையிட்டு மீண்டும் உங்களை அர்ப்பணியுங்கள். தேவன் ஒரு சேதமும் இன்றி பத்திரமாக உங்களை கரை சேர்ப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக.
God bless you. Have a good day.